சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ ஆசைப்படும் நபரிடம் இருந்து இன்று ஒரு நற்செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. நீ விரும்பிய நபரை உன் மனதில் நினைத்து கொண்டு இப்பொழுது பிரிவினால் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அவரிடம் நான் ஒரு வார்த்தையாவது பேசிவிட மாட்டேனா என்று ஏக்கத்தில் ஒவ்வொரு நாளும் அவரையே நினைத்து என்னிடம் உருகி வேண்டிக் கொள்கின்றாய். உன்னிடம் கண்ணீரை கண்டும் நான் இத்தனை நாட்களாக மௌனமாக இருக்கின்றேன் என்று நினைக்கிறாய். நான் மௌனமாக இருப்பதற்கும் சில காரணங்கள் இருக்கின்றது. அது இன்று உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அதை நீ உணர்ந்து கொள்வாய். கவலை கொள்ளாதே, நிம்மதியாக இரு. நீ எந்த நற்செய்தி உன்னை தேடி வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ, நீ யாரிடம் பேச வேண்டும் என்று ஏங்கி ஒவ்வொரு நாட்களும் நினைத்து கொண்டு இருந்தாயோ, அந்த நபரை உன்னை தேடி உன் சாயப்பா நான் வர செய்ய போகிறேன். என் குழந்தையான உன்னை ஆனந்த முகத்தை பார்க்கவே நான் ஆசைப்படுகிறேன். நீ அழுதது அனைத்தும் போதும். இன்றோடு உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்து நீ சந்தோஷம் படும்படியான மட்டுமே உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகிறது. அப்பொழுது நீ என்னை முழுமையாக புரிந்து கொள்வாய். ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நன்றியை கூறவும் ஓடோடி வருவாய். நிம்மதியாக இரு. உன்னுடைய நிம்மதியில்தான் உன் சாய்பாபாவின் சந்தோஷம் இருக்கிறது. நீ எந்த நபரை நினைத்து எந்த நபரிடம் பேச வேண்டும் என்று மனதார ஆசைப்பட்டாயோ அவரே உன்னை தேடி வரச் செய்கின்றேன். அவரே உன்னிடம் மன்னிப்பு கேட்கும்படி உன் சாயப்பா நான் செய்கின்றேன். அவர் மூலமாகவே ஒரு நல்ல செய்தியை உனக்கு கொண்டு வருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.